இன்றைய வேத வசனம் உபாகமம் 7:6. நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம். பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாயிருக்கும்படி தெரிந்து கொண்டார். ஆமேன். நாம் தேவனுடைய பரிசுத்த ஜனங்கள். அவரே பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் நம்மை அவருக்கென்று அவர் சொந்த ஜனமாகும்படி நம்மை தெரிந்து கொண்டார். எப்படியெனில், சகல ஜனங்களிலும் நீங்கள் திரட்சியான ஜனம் என்று கர்த்தர் உங்கள் பேரில் அன்பு வைத்து உங்களை தெரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் சகல ஜனங்களிலும் கொஞ்சமாயிருந்தீர்கள் என்ற வார்த்தையின்படி அவர் நம்முடைய நிறைவை பார்த்து நம்மை தெரிந்து கொள்ளாமல் நாம் எல்லா விதத்திலும் குறைவுள்ளவர்களாய் இருப்பதால் நம்மை தெரிந்து கொண்டார். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார் என்று. அப்படி சிறுமையும் எளிமையுமாய் குறைவுள்ளவர்களாய் இருக்கின்ற நம்மை நம் தேவன் தெரிந்து கொண்டார். ஏனெனில் என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்ற வார்த்தையின்படி நம் கிறிஸ்து எல்லா ஐஸ்வர்யத்திலும் நிறைவானவராய் இருப்பதினால் நம்முடைய குறைவுகளை அவருடைய மகிமையினால் நிறைவாக்கும்படி நம்மை தெரிந்து கொண்டார். குறைவான எங்களை நிறைவாக்கும் தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.